கோவையில் இலக்கிய மற்றும் கவிதை படைப்புகளில் ஆர்வமுடைய மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை துவங்கப்பட்டது. ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலை போராளியாக, கவிஞராக அறியப்படுவர் வெள்ளியங்காட்டான். இராமசாமி என்ற பெயரை கொண்ட வெள்ளியங்காட்டான் விவசாயியாக, தையல்காரராக, ஆசிரியர், கட்டுரையாளர், சிறுகதை எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். இவரது எழுத்துக்களை உலகறிய செய்ததில் இவரது மகளான நளினி வெள்ளியங்காட்டான் பெரும் பங்கு வகித்துள்ளார். இந்நிலையில் மறைந்த நளினி அம்மாவின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது பெயரில் நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை துவங்கப்பட்டது. இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிறுவனர் மகேந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி கண்ணையன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார்.
அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், சமூக சிந்தனையாளர். தான் என்ன எழுதணுமோ அதுக்காக வாழ்ந்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர். அவருடைய புஸ்தகங்களை என் அம்மா நளினி அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு ஏராளமான எழுத்தாளர்களை சந்தித்து அவர்களிடம் கலந்துரையாடி அந்த புத்தகங்களையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து எழுத்தாக இருந்த புத்தகங்களை, எழுத்தாக இருந்த வடிவங்களை புத்தகங்களாக மாற்றி உலகறிய செய்தவர் என் அம்மா நளினி அம்மாள். அவர்கள் பெயரால் நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையை நாங்கள் துவங்கியுள்ளோம். இந்த அறக்கட்டளையானது தமிழ் ஆர்வம் உள்ள தாத்தாவின் கவிதைகளை எடுத்து மற்றவர்களுக்கு முனைவர் பட்டம் பெறுபவர்கள், பேச்சு போட்டிகள், கவிதை
இப்போ தாத்தாவோட புக்கெல்லாம் வந்து அப்பா சொன்ன மாதிரி பாட்டி ஒரு ஒரு தொகுப்பா எடுத்திருக்காங்க. அவங்க கடைசியா அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது தாத்தா பேர்ல ஒரு அறக்கட்டளை அமைச்சு மெயினா அது மாணவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. அண்ட் கோயம்புத்தூர் சார்ந்த கவிஞர், வாழ்ந்து நிறைய புத்தகங்கள், நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் விட்டுட்டு போனவர். ஆனா இலக்கியம் சார்ந்த மக்களுக்கு மட்டும்தான் அவரை பத்தி தெரியுதுங்க. சாமானிய மக்களுக்கோ இல்ல மாணவர்களுக்கோ அவரை பத்தின விழிப்புணர்வு கிடையாது. பாட்டி இருந்த சமயத்திலேயே நிறைய பாட புத்தகங்களையும் தமிழ் சார்ந்த துறைகளிலையும் அவரோட ஒர்க் வர மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த அறக்கட்டளை மூலியமா இன்னுமே படிக்கிறவங்களுக்கு மாணவ